மைந்தனை கூடுதி கடிதின் என்றான். சீக்கிரமா போய் அந்த ராமனுடைய திருவடியை நீ பிடிச்சுக்கோ, அதுதான் என் துயரம் தீர்ப்பதற்குரிய ஒரே வழி. அந்த நீல வண்ணனான ராமச்சந்திரமூர்த்தியின் திருவடிகளை நீ பற்றி கொண்டால் என் துன்பம் தீர்ந்தது என்று பொருள். என் மனசை நீ மாற்ற முடியாது. எனக்கு அருமையான படைக்கல பயிற்சியெல்லாம் சொல்லி வைத்து எனக்கு உணவிட்டு வளர்த்து என்னை ஆளாக்கிய சகோதரனுக்கு ஆபத்து வரும்போது அவனை கைவிட்டு விட்டு நான் ஓடினால் நான் செய் நன்றி மறந்த பாவியாட்டேனா? அது தர்மமாகுமா? பூமி வாழ்க்கை என்ன வாழ்க்கை இது? நீரின் மேல் எழுதிய கோலம், நீரின் மேல் எழுதிய கோலம், நீர் கோல வாழ்வு. தண்ணீருக்கு மேல கோலம் போட்டா அது எவ்வளவு நேரம் இருக்கும்? அத மாதிரி இப்பொழுது இருந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அழிந்து போகக்கூடியதாக இருக்கிற மனித வாழ்வு. இதை நம்பி நீர்க்கோல வாழ்வை நச்சு நெடிது நாள் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டானுக்கு உயிர் கூடாது அங்கு போகேன். தண்ணீரை எடுத்து கோலம் தண்ணீரால ஒரு இடத்துல தண்ணி சிந்தி இருக்கு, அதுல உட்காந்து விளையாடுறேன்னா அந்த தண்ணியவே கையால இப்படியே தீச்சு கோலமா போடக்கூடாது, நீர்க்கோலம் போடக்கூடாது. அது ஒரு அர்த்தம். தண்ணீரால கோலம் போட்டா காத்தடிச்சோன்னா காஞ்சி போகும், நீர்க்கோலம் போடக்கூடாது. அது ஒரு நல்ல மங்களமான வேலை அல்ல நீர்க்கோலம் போடுவது. இப்ப தட்டுல தண்ணீர் வச்சு அதுக்கு மேல மலர்களை போட்டு கோலம் போடுறோம் பாருங்க, தண்ணீர்ல பூக்கோலம், தண்ணீர்ல மாக்கோலம், எவ்வளவு திறமை. தண்ணீரில் எது இருந்தாலும் தண்ணீர் அலைகிற போது எவ்வளவு வேகமாக அந்த வடிவம் கலைந்து போகுமோ அது போலத்தான் மனித வாழ்க்கை இப்பொழுது இருந்து உடனே மறைந்து போகக்கூடியதாக இருக்கிற நிலையில்லாத மானுட வாழ்வு என்று சொல்லுகிறான் கம்பன். அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ்ல பாடினார், அல்லில் நேரும் மின்னது தானும் அல்லதாகிய உடல் மாயை. இந்த பாட்டை ரொம்ப நாள் படிச்சு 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 இதுக்கு அர்த்தம் தெரியாமலே படிச்சுக்கிட்டு இருப்பேன். அல்லில் நேரும் மின்னது தானும்னா என்னன்னா என்ன மாதிரியே அர்த்தம் தெரியாத ஒருத்தங்கள்ட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அல்லில் நேரும் மின்னதை வாரியார் சாமிகிட்ட தான் கேட்கணும், அவங்களுக்கு தான் தெரியும். வாரியார் சாமி சொல்ற வரைக்கும் இதுக்கு என்ன அர்த்தம் தெரியாது. அப்புறம் வாரியார் சாமி போட்டிருக்காங்கல்ல திருப்புகழுக்கு விரிவுரை, கேட்குறவங்கெல்லாம் சொல்றாங்க, இது எதுக்கு தெரியாத பாட்டை போட்டு ஏன் போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, தெரியலன்னா விட்டுட்டு தெரிஞ்ச பாட்டை படிக்க வேண்டியது ரொம்ப எளிமையான வழி. தெரிஞ்ச பாட்டை படிக்க வேண்டியதானே, எதுக்கு தெரியாத பாட்டை வச்சுக்கிட்டு சிரமப்படுவானே, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியணும்ல. அப்புறம் வாரியார் சாமி என்ன சொல்றாங்கன்னா, அல் என்றால் இரவு, இரவு நேரத்தில் அல்லில் தோன்றும் மின்னல், இரவு நேரத்தில் தோன்றுகிற மின்னலை போல இப்பொழுது இருந்து கொஞ்ச நேரத்தில் மறைந்து போகிற மாயையான மானுட வாழ்க்கை. இதை நம்பியா நான் இருக்கேன், முருகா உன் திருவடியை நம்பி இருக்கேன்னு திருப்புகழ். அல்லில் நேரும் மின் அது தானும் அல்லதாகிய உடல் மாயை. இப்ப இருக்கும் பிறகு இல்லாம போயிடும், அப்படி நிலையில்லாததாக இருக்கிற தேகம் என்று அருணகிரிநாதர் பாடுறார். கம்பன் அருமையாக சொன்னான், நீர்க்கோல வாழ்வை நச்சி நெடிது நாள் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டாருக்கு உயிர் கூடாது அங்கு போக.
உலக தத்துவ ஞானிகள் எல்லாருமே இந்த உலக வாழ்க்கை, மானுட வாழ்க்கை அற்பமானது என்று சொல்லாதவங்க யாருமே கிடையாது. அற்பமானதுதான் மானுட வாழ்க்கை. ஆனால் அற்பமான வாழ்க்கையை சாதனமாக வைத்துக்கொண்டு நிலையான இறை அருளை தேட வேண்டும் என்று சொன்னார். மானுட வாழ்க்கை அற்பமானதுதான். புல்லுக்கு மேல இருக்கிற தண்ணி மாதிரின்னு கம்பன் சொன்னானே, புல் நுனை நீர் அப்படிங்கிறான். அவ்வளவு அற்பமான வாழ்க்கையா இருந்தா கூட அற்பமான மானுட வாழ்க்கையை வச்சு நிலையானதாகிய இறையாண்மையை, இறை அருளை பெற வேண்டும் என்று சொன்னார். இதை சொல்லாதவங்க யாரும் கிடையாது. மேற்கத்திய நாடுகளில் உள்ள ஞானிகள் கூட வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் போதெல்லாம் கீழே நாட்டு சிந்தனைக்காரர்கள் எப்படி இருந்தார்களோ அது மாதிரியே சிந்திச்சாங்க. ஷேக்ஸ்பியரே சொன்னார், ஒரு முட்டாள் ஒரு கதை எழுதுனான்னா அது எப்படி இருக்குமோ அது மாதிரி it's tale told by an idiot அப்படின்னார். வாழ்க்கைக்கு அர்த்தம் சொல்லுகிற போது உலக நாடக ஆசிரியர் சொன்னா, இப்பதான் காத்துல ஏத்தி வச்சு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அணைஞ்சு போற மெழுகுவர்த்தி தான் மனித வாழ்க்கைன்னா. நடந்து போகும்போது வரக்கூடிய நிழல் எவ்வளோ வேகமா மறைஞ்சு போகுதோ அது மாதிரி வாழ்க்கை வந்து ஒரு வாக்கிங் ஷேடோ அப்படின்ட்டு. அதுக்கு மேல சொல்றான், இது வந்து ஒரு முட்டாள் சொன்ன ஒரு கதை மாதிரி, அதுல என்ன சாரம் இருக்க போகுது, என்ன பொருள் இருக்க போகுது. இது ரொம்ப எல்லாரும் ஷேக்ஸ்பியர் உலக வாழ்க்கையினுடைய இந்த டிரான்சிட்டரி நேச்சர் என்கிறார்கள். இப்பொழுது இருந்து பிறகு இல்லாமல் போகிற நிலையற்ற தன்மை ரொம்ப அபூர்வமா சொல்லி அவுட் அவுட் பிரீஃப் கேண்டில்னா, life is nothing but a walking shadow. A poor player who struts and frets is ever upon the stage and then is heard no more. It's a tale told by an idiot full of sound and fury, signifying nothing. ஒரு முட்டாள் சொல்லக்கூடிய ஒரு கதையா இருந்தா அதுக்குள்ள என்ன இருக்கும்? அதுல சாரம் இருக்குமா, ரசம் இருக்குமா, பொருள் இருக்குமா? ஒன்றும் கிடையாது. அத மாதிரி மனித வாழ்க்கை இல்லை. கம்பன் ஒரு வரியில சொல்லுகிறான் பாருங்கள், நீர்க்கோல வாழ்வு, நீர்க்கோல வாழ்வு. இதுக்காக நெடிது நாள் என்னை வளர்த்தான், போர்க்கோலம் செய்தான், படைப்பயிற்சி தந்தான், உணவிட்டான், ஆளாக்கினான். ஆளாக்கியவனுக்கு ஆபத்து வரும்போது உயிருக்கு பயந்தவனை கைவிட்டு விட்டு ஓடி போவது தர்மமாகுமா? அதனால விபீஷணா, நீ என்ன சொன்னாலும் என் மனது மாறாது. அழகான ஒரு பாட்டு சொன்னா, மலரின் மேல் இருந்த வள்ளல் வழுவிலா வரத்தினால் நீ உலை ஒரு தர்மம் பூண்டாய், தலைவன் நீ உலகுக்கெல்லாம் உனக்கது தக்கதேயால், புலையுறு மரணம் எய்தல் எனக்கது தக்கதேயால். இவ்வளவு தெளிவா கும்பகர்ணன் எப்படி சிந்திச்சு சொல்றான் பாருங்கள். நீ ராமபிரானுடைய திருவடியை பிடிச்சுக்கிட்ட, உனக்குமே நல்ல ஞானம் இருக்கு, உனக்கு நல்ல அறிவு இருக்கு, உனக்கு ஏற்கனவே இருக்கிற ஞானத்தோடையும் அறிவோடையும் நீ போய் ராமனோட திருவடியை பிடிச்சுக்கிட்டியா, உன்னுடைய ஞானமும் அறிவும் இப்பொழுது சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே வலுவில்லாத அந்த வள்ளல் உனக்கு தந்த வரத்தினால் நீ உலகு உளதனையும் உள்ளாய், உலகம் இருக்கிற வரைக்கும் நீ இருப்ப. கும்பகர்ணன் சொல்றான். இன்னைக்கும் சிரஞ்சீவிகளுடைய பெயர் பட்டியலை சொல்லும் போது விபீஷணன் இருக்கானா இல்லையா? அதுல விபீஷணன் இருக்கிறான். சிரஞ்சீவிகளின் பெயர் பட்டியலை சொல்லும் போது அதுல விபீஷணன் இருக்கிறான், ஆஞ்சநேயர் இருக்கிறார், கிருப்பர் இருக்கிறார், அஸ்வத்தாமா இருக்கிறார், நாரதன் இருக்கிறார். இன்னைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இல்ல, சிரஞ்சீவிகளின் பெயர் பட்டியலில் விபீஷணன் இருக்கிறான். இதை சொல்றான் பாருங்க, கும்பன் வாயில எவ்வளவு முக்கியமான செய்திகளை எல்லாம் கம்பன் வைத்து சொல்லுகிறான் பாருங்க. அவன் தானே சொன்னான், இலக்குவனுடைய அம்பால் இந்திரஜித்தன் மடிவான் என்று கும்பகர்ணன் சொன்னான், ராமனால் அரக்கர் குலம் அழியும் என்று சொன்னான். இப்ப சொல்றான், உலைவில்லா அந்த வள்ளல் வழங்கிய வரத்தினால் நீ உலகு உளதனையும் உள்ளாய். உலகம் இருக்கிற வரைக்கும் விபீஷணா நீ இருப்ப. விபீஷணன் சிரஞ்சீவி தன்மை உடையவன், உலகம் உள்ளளவும் நீ இருப்பாய் என்று சொல்லிவிட்டு, நீ தலைவன் நீ உலகுக்கெல்லாம், தலைவன் நீ உலகுக்கெல்லாம், உனக்கது தக்கதேயால் புலையுறு மரணம் எய்தல் எனக்கது தக்கதேயால். எனக்கு ஏற்பட்டது பாசமா தர்மமானு போராட்டம் வரும்போது தர்மம்னு முடிவு பண்ற அளவுக்கு ஞானம் இல்லைப்பா எனக்கு. நீ உலகுக்கே தலைவனாயிருக்கிற தகுதி படைத்த ஞானம் உடையவன். ராமபிரானை சென்று சேர்ந்த பிறகு உன் ஞானம் ஒளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீ எடுக்கிற முடிவு உனக்கு சரிதான். நீ பாசத்தை துறந்து விட்டு தர்மத்தின் பக்கம் இருப்பது உன்னை பொறுத்தவரையில் சரிதான். ஆனால் எனக்கு அவ்வளவு அறிவு போதாது, என் ஞானம் ஒன்றும் சுடர்விட்டு பிரகாசிக்கவில்லை, நான் ஒரு சாமானிய மனிதன். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் சகோதரனுக்காக உயிரை கொடுப்பதுதான் சரி என்று நான் முடிவு செய்து விட்டேன் என்பதனால் புலையுறு மரணம் எய்தல் எனக்கு அது தக்கதேயால். உனக்கு அது, எனக்கு இது. கும்பகர்ணன் சொன்னா, ஏன் பாத சரின்னு என் கூட வந்து நீயும் செத்து போயிடாதே. இப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது பாருங்கள், நடுவுல கும்பகர்ணன் இருக்கிறான், இந்த பக்கத்துல ராவணன் அதர்மத்தை பண்ணிட்டு அழிய போறான், இந்த பக்கத்துல விபீஷணன் தர்மத்தோட சேர்ந்துக்கிட்டான். இந்த கும்பகர்ணன் நினைக்கிறான், நாம செத்து போனாலும் பரவாயில்லை, ஆனா நம்ம சோதரர்கள் ரெண்டு பேரும் செத்து போயிடக்கூடாது. இந்த பக்கம் இருக்கிற ராவணனை பார்த்து சொல்றா, நான் போய் செத்து போறேன், செத்து போன பிறகு நீ வந்து ராமனோட கணையில கும்பன் செத்து போயிட்டா நாமளும் போய் செத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லி சீதையை விட்டுட்டு உன் உயிரை காப்பாத்திக்க அண்ணான்னு அவனும் சொல்றான். இவங்கிட்ட சொல்றா, எங்க பக்கம் வந்துடாத, நாங்க யமன் வாயில இருக்கோம், நீயும் சேர்ந்து எங்களோட செத்து போயிடக்கூடாதுடா, நீ அங்கேயே இருந்து உன் உயிரை காப்பாத்திக்கங்கிறான். எப்படி பாசம் பாருங்கள். அப்படியானால் தன் உயிரை துச்சமாக மதித்து இந்த ரெண்டு சோதரர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற பாச பெருக்கு அவனுக்கு ஒரு தேய்புரி பழங்கயிறு மாதிரி இருந்தா. ரெண்டு யானை அந்த பக்கம் அந்த பக்கம் பிடிச்சி இழுக்குது கயிறை, தேஞ்சு போன கயிறு நடுவுல இருக்க அந்து போகப்படாதேன்னு நினைக்கிறவனுடைய மனோபாவம் எப்படி இருக்கும் பாருங்கள். அது மாதிரி துடித்தா. அதனால அவன் சொன்னா, புலையுறு மரணம் எய்தல் எனக்கு அது தக்கதேயால் தான், உனக்கு உனக்கு அது புகழதேயால். ரெண்டு வார்த்தையும் கம்பன் எப்படி பிரயோகம் பண்றா பாருங்க. நீ உலகுக்கே தலைவனாயிருக்கிற தகுதி படைத்த தர்மிஷ்டன், அது உனக்கு புகழ்.
எனக்கு புலையுறு மரணம் எய்தல் எனக்கு அது தக்கதேயால்னா, எனக்கு தகுதியானது இதுதான், அண்ணனுக்காக உயிரை விடுறது எனக்கு அது தகுதி. உனக்கு தலைவனாயிருக்கிற தகுதி உடையவன் நீ, உனக்கு புகழ் அறத்தோடு நீ இருப்பது. எவ்வளவு தெளிவா பேசுறான் பாருங்கள், எவ்வளவு தெளிந்த பேச்சு கும்பகர்ணனுடைய பேச்சு. அதுக்கு மேலேயும் சொன்னான், செம்பிட்டு செய்த இஞ்சி திருநகர் செல்வம் மேவி வம்பிட்ட தெரியல் எம்முன் உயிர் கொண்ட பகையை வாழ்த்தி அம்பிட்டு துன்னம் கொண்ட புண்ணுடை நெஞ்சினோடு கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் கொண்டேன் என்றான். ராமபிரானுடைய பாணங்களை நெஞ்சில் சுமந்து கொண்டு அதனால் ஏற்படக்கூடிய வலியினாலும் வேதனையினாலும் கொண்ட கொள்கையை கைவிட்டு விட்டு ராமனை வாழ்த்தி என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நான் விரும்பவில்லை. இல்லை, அழகான மதில் சுவரோடு கூடியதாக இருக்கிற இலங்கை மாநகரத்தினுடைய செல்வத்தின் மேல் ஆசைப்பட்டு முடிவை மாற்றிக்கொள்ள நான் விரும்பவில்லை. கும்பிட்டு வாழ்கிறேன் நான் கூற்றையும் ஆடல் கொண்டேன். என் முன் உயிர் கொண்ட பகையை வாழ்த்தி என் முன்னவனாகிய ராவணேஸ்வரனுடைய உயிரை பறிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற அபூர்வமான மதில்களை உடைய இலங்காபுரி என்று அழைக்கப்படுகிற சொர்க்கத்தீவை அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற என் முன்னவனாகிய அந்த ராவணேஸ்வரனுடைய உயிரை பறிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிற ஒருவனை வணங்கி என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் எனக்கு அது தேவையில்லை. கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றை மாடல் கண்டேன். சொல்லி சொல்லி பார்த்தா விபீஷணன் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டான். கும்பகர்ணன் எவ்வளவு தெளிவான முடிவு சொல்றான் பாருங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே போராட்டம் தான், பாசமா அறமான்னு ஒரே போராட்டம் தான். அந்த போராட்டத்துல நீ அறம்னு முடிவு பண்ணிட்ட, உனக்கு அது சரி, அங்கேயே போய் அறத்தோட இரு. அறமா பாசமான போராட்டத்துல எனக்கு பாசம்னு நான் முடிவு பண்ணிட்டேன், உயிரை விட போறேன், இது சரின்னு ஒத்துக்கிட்டு திரும்பி போயிடு. நீயும் என்னிடத்தில் வந்து சேராதே, என்னையும் அங்கே அழைக்காதே. இதுதான் இப்போதைக்கு நாம் செய்ய வேண்டியது என்று இவ்வளவு சிக்கலான ஒரு இடத்துல எவ்வளவு தெளிவான ஒரு முடிவுக்கு வருகிறான் பாருங்கள் கும்பன். சிக்கலான ஒரு இடம் ராமாயணத்துல, இதுல அவ்வளவு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தான். அதற்கு பிறகுதான் விபீஷணனை கட்டி அணைத்து கொண்டு அவனை ஆற தழுவி பாச பெருக்கினால் கண்ணீரால் அவனை நீராட்ட விபீஷணன் புறப்பட்டு அரை மனதோடு ராமனிடத்தில் திரும்பி சென்று விட்டார். போனவன் ராமனிடத்துல போய் சொன்னான், எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவன் வருவதாக இல்லை, அவன் ராவணனுக்காக உயிர் விடுவது என்று முடிவு செய்து விட்டான் என்று. அதற்கு பிறகுதான் போரே தொடங்குகிறது. சகோதரத்துவம் என்பது ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்துருக்கனரோட முடிந்து போகவில்லை.
எப்படி ராமாயணத்தில் சகோதரத்துவம் கிளை பரப்பி நிற்கிறது என்பதை எவ்வளவு அருமையாய் காட்டினார்கள் பாருங்க. எப்படி கிளை பரப்பி நிற்கிறது. திரும்பி போய் சொன்ன உடனே கும்பகர்ணன் மேல விபீஷணனுக்கு எவ்வளவு பாசமோ அது மாதிரி கும்பகர்ணனை நினைக்கும் போதெல்லாம் ராமருக்கு பரிவு. இந்த கதையை கேட்ட உடனே பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மணருக்கும் கும்பகர்ணன் மேல உள்ள அபிப்பிராயம் எவ்வளவு உயர்ந்திருக்கும். ஆகா, இப்படி ஒரு தாழ்வில்லா தம்பின்னு சொன்னானே, அந்த சொன்ன வார்த்தைக்கு பொருத்தமா அப்படி தாழ்வில்லாத ஒரு தம்பியாக இருந்தவன் கும்பகர்ணன். திரும்பி வந்த பிறகுதான் போர் தொடங்குகிறது. படபட்டாளத்தோடு வந்து நிற்கிற கும்பகர்ணன் அதற்காக நாம சாகத்தான் போறோம், கடமைக்காக போர் செய்வோம்னு செஞ்சானா? எப்ப இதுதான் என்னோட ஸ்டாண்டுன்னு முடிவு பண்ணிட்டானோ அதற்கு பிறகு அதில் 100% ஈடுபாட்டோடு சண்டை செய்தான். அதான் அதுல முக்கியமானது. ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறாங்க, நம்ம சொன்னதை கேட்கல, உடனே நம்ம என்னத்தையும் பண்ணுங்க, நான் பேசாம உட்கார்ந்துருக்கேன்னு இருப்போம். அவன் நினைத்தது போல் நடக்கவில்லை. ஆனால் அவன் எந்த கடமைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டானோ அதற்குள் காலடி எடுத்து வைத்த பிறகு 100% ஈடுபாட்டோடு அந்த கடமையை செய்தான். அது கும்பகர்ணன் காப்பாற்றிய தர்மம். அதனாலதான் சொன்ன, ரெண்டு தர்மத்துக்கு இடையில போராட்டம் நடக்கும்போது ரெண்டு தர்மமும் ஜெயிக்கிறது. ஒரு தர்மம் அல்ல, ரெண்டு தர்மமும் ஜெயித்த இடம்தான் அந்த இடம். அதனால திட்டவட்டமாக முழுமனதாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அந்த போர்க்களத்துல உயிரை போக்க வேண்டும் என்பது அவன் நோக்கம் அல்ல. நம்மால் முடிந்த வரையிலும் போர்க்களத்தில் ராவணனுடைய நோக்கம் எதுவோ அந்த வெற்றி பெறுகிற நோக்கத்தை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும் என்றுதான் அவன் உத்வேகமாக போரிட்டான். நாம செத்து போயிட்டு நம்ம கடமையை முடிச்சுட்டு போயிருவோம்னு அவன் கடமைக்காக போர் செய்ய வந்தவன் அல்ல.